Thirumayam தாலுகாவில் துளையானூர் ரெவின்யூவில் ஏராளமான இல்லீகல் குவாரி, சட்டவிரோத குவாரிகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதில் ஆர்ஆர் குரூப்புன்னு ஒரு மிகப்பெரிய குரூப் இருக்காங்க. அவங்க சமீபத்தில் 70,000 டாரஸ் லாரிகள் சக்கையை திருடி கொண்டே ஒரு இடத்துல பதுக்கி வச்சுருக்காங்க. அது வந்து சட்டப்படி தவறு அப்படிங்கிறத உணர்ந்து நான் வந்து கலெக்டருக்கு மனு கொடுத்துருக்கேன், மைன்ஸுக்கு மனு கொடுத்துருக்கேன், ஆர்டிஓ பார்த்துருக்கேன், டிஆர்ஓ பார்த்துருக்கேன், எல்லாரையும் பார்க்குறேன். நான் வந்து 26ஆம் தேதி தாசில்தாருக்கு மனு கொடுத்தேன். நான் மனு கொடுத்த செய்தி தாசில்தார் வந்து எப்படியோ கசியை விட்டதுனால கிட்டத்தட்ட 40 லாரிகளை வச்சு இரவும் பகலுமா மறைச்சி வச்சிருக்க சக்கையை, திருடி வச்சிருக்க சக்கையை அள்ளி கொண்டு மீண்டும் குவாரிக்குள்ளேயே கொட்டிக்கிட்டு இருக்காங்க. நான் மீண்டும் மீண்டும் வந்து தவறு நடக்குது, அந்த தவறை பிடிங்க, திருடப்பட்டிருக்க பொருட்களை வந்து அரசுடைமை ஆக்குங்க, திருடுகள் மீது நடவடிக்கைங்கன்னு மீண்டும் மீண்டும் கேட்குறேன். அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க, 10 நாள் பொறுத்துங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் 10 நாளைக்குள்ளே பாக்கி இருக்க 30,000 லோடையும் கொண்டு போய் அவங்க மலையடிக்குள்ளே கொட்டிடுவாங்க. இருந்த எந்த தடயமும் தெரியாமல் ஆக்கிடுவாங்க. இப்போ நாங்கள் போய் நேரடியாக தடுக்க போனால் அவங்க கிட்டத்தட்ட ஒரு 100க்கும் மேற்பட்ட அடியாட்களை சுற்றி நிற்க வச்சுருக்காங்க. பயங்கர ஆயுதங்களோட சுற்றி நிற்கிறாங்க. எங்களால் எதுவுமே செய்ய முடியலை. அதனால் மீண்டும் மீண்டும் அதிகாரிகளை பார்க்குறோம். எங்களுக்கு அதிகபட்சம் எங்களுக்கு இன்னும் ஒரே ஒரு வரம்பு, நாங்கள் மக்களை திரட்டி போராடுறத தவிர வேறு வழி இல்லை. மிக விரைவில் அநேகமாக வெள்ளிக்கிழமை மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்துவோங்கிறதை தெரிவிச்சுக்கிறேன்.
வீட்டுக்கார் பேர் ஜகபர் அலி. அவர் ஏடிஎம்கேல வந்து சிறுபான்மை பிரிவில் இருந்தாங்க, ஒரு பதவியில் இருந்தாங்க. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கபடி செயலாளர் அவங்க. முன்னாடி கவுன்சிலராக இருந்தாங்க, ADMK கவுன்சிலர் அவங்க. எனக்கு எப்படி சொல்கிறது தெரில.
எங்கே குடியிருந்தீங்க? என்ன மாதிரி இந்த சம்பவம் ஆச்சு என்னக்கா?
நாங்கள் வந்து வெங்களூர் கோட்டையூரில் குடியிருக்கோம்.
ஆ ஆ. ம் ம்.
அவங்க வந்து நிறையா வந்து கனிம வளத்துக்காக போராடினாங்க.
ம்.
நிறையா கேஸ் போட்டிருக்காங்க.
ம் ம் ம்.
அவங்க மேலே வந்து நிறையா கேஸ் போட்டதுனால இந்த ஆர்ஆர் ராசு ராமையா இவங்க ரொம்ப நாளாக அவங்க மேலே ரொம்ப கோபமாக இருந்தாங்க.
ம். ம். ம் ம். ம். ம் ம்.
அவங்கள கொலை பண்ணிடுவோன்னு எப்போவுமே மிரட்டினாங்க.
ம் ம் ம்.
கேஸ் நம்பியான் கம்மா இருக்குல்ல, அந்த கேஸ் வந்துச்சு.
ம் ம்.
அதுக்கு வந்து ஃபைன் போட்டாங்க.
ம். ம் ம்.
ராமையா ராசு அவங்க மேலேயும் ஃபைன் போட்டாங்க. அவங்க மலையடி வந்து சட்டத்துக்கு மீறி வச்சதுனால அவங்க மேலே கேஸ் நடந்துச்சு.
ம் ம் ம். ம்.
அந்த கேஸ் இன்னும் பார்க்கல.
ம்.
அதனால் அவங்க ரொம்ப கோவமாகி உன்னை கொலை பண்ணிடுவேன் கொலை பண்ணிடுவேன்னாங்க.
ம்.
அது ஆள் வச்சு கொலை பண்ணிட்டாங்க.
ம் ம்.
அது ஆள் வச்சு கொலை பண்ணிவிட்டு அது ஆக்சிடென்ட்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அது அவங்க திட்டமிட்டு கொலை பண்ணிட்டாங்க. அவங்க மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்.
ம்.